நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதிர்பார்த்தபடி சில பேர் வந்து குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வீடியோல நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ண போறோம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிதாக நமது போடும் வீடியோக்கள் உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தேடி வரும். எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் அமையும். இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. சில முக்கியமான விஷயங்களை அப்பதான் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் நமது ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே என்னுடைய wish you many more happy returns of the day friends. Happy birthday friends. எல்லாருக்குமே பிறந்தநாள் கொண்டாடும் அனைவருக்கும் இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் சிறந்த வளம் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு பதினோராம் இடத்தில் ஐந்து கூடிய சந்திர பகவான் சனி பகவானுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பும் இப்பொழுது காணப்படுதுங்க. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைத்தபடி நடக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு யோகமான இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு உதவி செய்யுங்க. காரிய வெற்றிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகம். அனைத்து வயதினருக்கும் நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி உங்களுடைய முயற்சிகளை தயங்காமல் இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய வகையில் அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் காரிய வெற்றிகளும் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுடைய வசதி வாய்ப்புகள் எல்லாம் புதிதாக வந்து சேரக்கூடிய ஒரு பிரமாதமான ஒரு நாள் அமையுங்க. புதுசா வசதி வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா மன திருப்தியான ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் கூட உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவுகள் ரொம்ப நாளா இருந்து வந்துட்டு இருந்தா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே உடன் பிறந்தவர்களுடன் ஒற்றுமை உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். உடற்பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் நீங்கள் மேற்கொண்டு உடம்பை வந்து ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களது சேமிப்புல கொஞ்சம் நீங்க சேமிக்கிறதில் கொஞ்சம் சிரமங்கள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஏன்னா வரவுக்கேற்ப செலவுகள் இருக்கலாம். ஆனால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படாமல் உங்களுக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. உங்களது குழந்தைகள் மீது தனி கவனம் செலுத்தி அவர்களுடைய படிப்பின் மீது தனி கவனம் செலுத்தி உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு திட்டமிட வேண்டிய காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே அதை இன்றைய தினம் கவனமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய ஏதாவது ஒரு இன்விடேஷனோ ஒரு அல்லது அழைப்பையோ உங்களது பார்ட்னர் வந்து இழுத்தடித்து உங்களை வெறுப்பேற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. இன்றைய தினம் வெற்றி உங்களது கை கட்டக்கூடிய தூரத்தில் இருக்கிறதுனால அனைத்து வயதினருக்கும் இன்றைய தினம் ஒரு வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான தினமாக கண்டிப்பாக அமையும். அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு மகிழ்ச்சிகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அன்றாட பணிகளில் கடைசி நேரத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களது சில பணிகள் இன்னைக்கு தள்ளி போகவும் வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் உங்க திருமண வாழ்க்கையில கொஞ்சம் இல்வாழ்க்கையில சிக்கலை ஏற்படுத்த முயற்சி செய்வாங்க. ஆனா இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை அந்த பாண்டிங் வந்து உங்க வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அவங்களால அது பண்ண முடியாதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான இல்வாழ்க்கை கண்டிப்பாக காத்திருக்கு. நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். முழுமையா செய்யாம எந்த காரியத்தையும் நீங்க இன்னைக்கு பாதியில விட்டுட மாட்டீங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு நல்ல திருப்தியான ஒரு வாழ்க்கையாக இன்றைய தினம் அமைத்து தருங்க. போதுமான வருமானங்கள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த திருமண வரன்கள் இப்போ உங்களுக்கு கைகூட வாய்ப்புகள் இருக்கு. உங்களை வேண்டாம் என்று சொல்லி போன திருமண வரன்கள் கூட உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இந்த தினம் உங்களது வண்டி வாகனங்களை மாத்தலாமா அப்படின்னு நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பொருளாதார சூழ்நிலை நல்லா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மாற்றலாம். உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு பொருளாதார சூழ்நிலை அமையும். இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான காரியங்களுக்காகவும் அது கொஞ்சம் லேட் ஆகுறதுனாலையும் நீங்கள் டென்ஷன் ஆக தேவையில்லை. நீங்கள் எல்லா காரியத்தையுமே கம்ப்ளீட்டாக நீங்கள் நினைச்சபடி முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு. காதல் வாழ்க்கையில பெரிய அளவிற்கு இன்னைக்கு உங்களுக்கு சாதகம் இல்லை. இருந்தாலும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்த்திட்டீங்கன்னா இன்னைக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாளாகவே அமையுங்க. இன்றைய தினம் வழக்கமான உங்களது காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம், என்ன கலர் நீங்கள் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் கிரீன் கலர் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. எனவே இன்றைய தினம் இளம் பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களது வேலை வாய்ப்புகள் அல்லது உத்தியோகம் தொடர்பான விஷயங்களை சில வெளியூர் பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமை சூப்பராக இருக்குங்க. உங்களது பேச்சு திறமை மூலமாக, வாக்கு சாதுரியத்தின் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது சில காரியங்கள் வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்ல இருந்தது அப்படின்னா உங்களது பேச்சு திறமை மூலமாக அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் மனமகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் உங்களது கவலைகளெல்லாம் மறையக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்குங்க. அந்த நல்ல நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சகோதரர்கள் மூலமாக நடக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் உங்களை ரொம்ப நாளாக வருத்திட்டு இருந்தது அப்படின்னா இன்னைக்கு அதெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக நல்ல பூர்ண குணம் அடையக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உங்களது உடல்நிலையில் காணப்படும். எனவே மனமகிழ்ச்சிகள் மற்றும் மன திருப்தியான நாளாக இன்னைக்கு அமையுங்க.
இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு நாளுங்க. நீங்க எந்த விதமான வம்பு வழக்குகளிலும் சிக்காமல் அமைதியாக இன்னைக்கு இருக்க முயற்சி பண்ணுவீங்க. அதுவும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களையே தருங்க. இன்னைக்கு நீங்க சண்டை சச்சரவுகள் எதிலும் கலந்துக்காம அமைதியா இருக்க விரும்புவீங்க. அதுமாதிரி அது மூலமாக உங்களுக்கு மனம் மகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதி ஏற்படும். இன்றைய தினம் அதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு கண்டிப்பா அமையுதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு சில சர்ப்ரைஸான விஷயங்கள் நடக்குங்க. எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அந்த உதவிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உங்களது வாழ்வில் ஏற்படுத்திக் கொள்ள உறுதுணையாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியான ஒரு வகையில் சர்ப்ரைஸான சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காக வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அது முடியாது. ஸோ நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கண்டிப்பாக அழுத்தி விடுங்க நண்பர்களே. எங்களுக்கு என்கரேஜாக அது அமையும். வீடியோ பிடிக்கலையா, சரி கமெண்ட் செக்ஷனில் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ் எப்பயுமே நமது கமெண்ட் செக்ஷன் ஓப்பனாக தான் இருக்கும். எனவே உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுது. கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்டை பதிவிடுங்க. மேலும் நமது வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்கள் உங்களை நோட்டிஃபிகேஷன் மூலமாக தேடி வரும். நம்ம எல்லா வீடியோ நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு இது ஏதுவாக அமையும். மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.